ஏயும் பியும் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் ஒரே தொழில் பண்ணுறாங்க. ஒரே இடத்துல இடம் வாங்கி வீடு கட்டுன்னு நினைக்கிறாங்க. ஒரே மாதிரி ரெண்டு பேரும் செப்பரேட்டாக பிளாட் வாங்குறாங்க. ரெண்டு பேர் வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டு வீட்லையும் நாலு பேர் தான் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பிள்ளைங்க. ஸோ ஏன் என்ன பண்ணுறா, தனக்கு தேவை ஒரு டபுள் பெட்ரூம் ஹவுஸ், ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் டபுள் பெட்ரூம் போட்டு சிம்பிளாக உள்ளூரில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நல்லா தனக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேட் பண்ணி அவங்களே மெயின்டைன் பண்ணுற மாதிரி வீடை கட்டிக்கிறார். பி என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வளர்ந்துருக்கோம் தொழில் பண்ணி, ஸோ நம்ம எப்படி வளர்ந்துருக்கோன்றது இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் காமிக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் என்ன பண்ணுறாருன்னா, அதே நாலு பேர் தான் இருக்காங்க வீட்டில், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பிள்ளைங்க. ஆனால் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக கட்டுறாரு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ரூம் வச்சு நிறைய டாய்லெட்ஸ், டாய்லெட்ஸே அஞ்சாறு டாய்லெட்ஸ், எல்லாம் imported tiles, imported electrical accessories, decorate items எல்லாம் பயங்கரமாக இவரை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு செலவழிச்சு வீடை கட்டுறாரு. அவர் மிச்ச பணத்தை பேங்க்ல போட்டுறாரு. தன் பொண்ணு கல்யாணம், ப படிப்பு, நாளைக்கு எதுக்காக தேவைப்படும் வச்சிடுறாரு. இவர் எல்லாத்தையும் செலவழிச்சு அதுக்கு மீறி கடன் வாங்கி வீடை கட்டுறாரு. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா, life will not be same இல்லையா as we expect always. அது ஒரு நாள் இந்த கிராஃப் மேலே போகும், ஒரு கிராஃப் அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கும், அப்படி இறங்குது. ரெண்டு பேருக்கும் தொழில் இதாகுது. அப்போ அவர் ஏன் என்ன பண்ணுறாரு, அவங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, அந்த பிரச்சனை இல்லை, கையில் கொஞ்சம் ரிசர்வ் பண்ணியிருக்கனால அதை வச்சு மெயின்டைன் பண்ணுறாரு. இவர் மெயின்டைன் பண்ண முடியல. மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரெண்டு சர்வெண்ட் வச்சிருக்கிற, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், உள்ளே இருக்கிற ஆக்சசரிஸ் ரிப்பேராக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு பிரச்சனையாக இருக்குது, லோன் கட்ட முடியல பேங்க்கில், இப்படி பல பிரச்சனைகள், கடன் அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் நெருக்கிறது அவளை போட்டு வீடு ஜப்தி ஆயிடுது பேங்க்கில். ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு வீடை விற்றதுக்கப்புறம். ஸோ இதில் யார் வெற்றியாளர்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும் அவசியமே இல்லை. இந்த மாதிரி இந்த பி மாதிரி ஆளுங்க வந்து சின்ன ஒரு வாழ்க்கையில் சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ரொம்ப உடஞ்சிருவாங்க, மனம் தளர்ந்துருவாங்க, அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. அந்த காம்ப்ளெக்ஸ் வந்துடும் அவங்களுக்கு. ஓடி ஒளியக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க அவங்க பூரா. பார்த்தீங்கன்னா தைரியம் இருக்காது அவங்களுக்கு வந்துட்டு. ஏன்னா வெளி உலக அப்ரிசியேஷனே பார்த்துட்டு அவங்களால ஏற்றுக்க முடியாது, வெளி உலகம் வந்து அவங்கள வேற மாதிரி பார்க்கறது. ஸோ அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவங்களா இருப்பாங்க. இந்த ஏ தான் இதில் வந்து ஒரு வெற்றி மனநிலை உள்ள ஆள் தான் சொல்லுவேன் நான். வந்து எளிமையாக வாழ்வது, நம்பிக்கையுடன் வாழ்வது, முயற்சி செய்து கொண்டே இருப்பது, தனக்கான தேவைக்கேற்ப வாழ்வது, தேவைக்கேற்ப சாப்பிடுவது. இந்த சாப்பிடுவது இந்த உணவு மட்டும் இல்லை, எதுவாக இருக்கலாம், பணம், புகழ், அதிகாரம், பதவி, எதுவாக இருக்கலாம், தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்வது. அது ஒரு வெற்றி வென்று மனநிலை தான். தோல்வியும் வெற்றியும் சமமான ஒரு மனசுல ஏற்றுக்கொள்ள கொள்ளக்கூடிய ஆள் தான் இந்த A type of people. So A type of people நிறைவாக அமைதியாக தனக்குண்டான அளவுக்கு வாழ்கிறவர்கள் தான் வெற்றியாளர்கள்ன்றது என்னோட தாழ்மையான கருத்து. நல்ல சிந்தனை விருப்பம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.